சிவாய நம.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே, அபிராமி கடை கண்களே.
திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேத சத்தியவேல் முருகப்பெருமானை போற்றி வணங்கி, அந்தாதி இல்லா இறைவனுக்கு அந்தாதி அல்லுரைத்தும் நந்தா வகுப்பு அலங்காரம் அவர்க்கே நனிபுனைந்தும் முந்தாதரவில் அவன் புகழ் பூதியும் முற்றும் சொன்ன என் தாய் அருணகிரிநாத பெருமானே என்று போற்றி வணங்கி கந்தர் அந்தாதியிலே நான்காவது பாடல்.
திருச்சிற்றம்பலம்.
தேமொழியத்தம் பெற
தேமொழியத்தம் பெற
ஓம்
ஓம்
தனக்கு அன்று
தனக்கு அன்று
சேனுலகத்தே மொழிய
சேனுலகத்தே மொழிய
தம் சினங்காட்டு
தம் சினங்காட்டு
அவுணரை
அவுணனை
சேமகரத்தே
சேமகரத்தே
மொழியத்தம்
மொழியத்தம் புயம் அவர்
புயம் அவர் சூடிகை சிந்தவென்ற
சூடிகை சிந்தவென்ற
தேமொழியத்தம்
தேமொழியத்தம்
பதினாலுலகும்
பதினாலுலகும்
அந்தித்ததொன்றே.
அந்தித்ததொன்றே.
பாடல் விளக்கம்.
பாடல் விளக்கம். தேன் போன்ற மொழியையுடைய பார்வதியின் பாதியாகிய சிவபெருமான் பெற்றுக்கொள்ளும்படி பிராணத்திற்கு முன்பு தேவலோகத்தின் நலனெல்லாம் அழியும்படி தம்முடைய கோபத்தை காட்டிய சூரபத்மாதிகளை ஆண் சுறாக்கள் வாழும் இடமாகிய சமுத்திரத்தில் கணுக்களையுடைய கரங்களும் தோள்களும் அவர்களின் சிரங்களும் பூமியில் விழும்படி அவர்களை ஜெயித்து அழித்த குமரக்கடவுள் உபதேசித்த பொருள் ஈரேழு பதினாலுலகமும் ஒரே தன்மையாக பொருந்தியிருந்தது என்று கூறி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா.
ஆறிரு.